Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா புள்ளி வளையல். புள்ளி வளையலே பார்த்தீங்கன்னா சைனிங் புள்ளி வளையல். நம்ம ஷைனிங்கில் பார்த்தது இதுக்கு முன்னாடி வந்து நார்மல் பிளைன் வளையல் தான் பார்த்தோம். அதில் தான் சைனிங் இருக்குது, சைனிங் இல்லாத இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா புள்ளி வளையலே வந்து சைனிங் கலர் வந்து அட்ராக்டிவான கலர், நாலு கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு கட்டுக்கு வந்து நாலு கலரு, பன்னெண்டு டஜன் வரும். பார்த்தீங்கன்னா கட்டுக்கு வந்து பன்னெண்டு டஜன். ஒவ்வொரு கலருக்கு வந்து மூணு மூணு டஜன் கொடுத்துருப்பாங்க. ரெட்டில் மூணு டஜன், க்ரீனில் மூணு டஜன், ஸ்கை ப்ளூவில் மூணு டஜன், இங்க் ப்ளூவில் மூணு டஜன் சொல்லிட்டு ஒவ்வொரு டஜனுக்கும் ஒவ்வொரு கலருக்கும் மூணு மூணு டஜன், மொத்தம் வந்து கட்டுக்கு வந்து பன்னெண்டு டஜன் வரும். இதில் வரக்கூடிய சைஸஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ, அப்புறம் two point four, two point six, two point eight. மொத்தம் இதில் வந்து சைஸஸ் பார்த்தீங்கன்னா நாலு சைஸஸ்ஸு. இதில் வந்து டூ பாயிண்ட் டென்னு, டூ பாயிண்ட் டுவெல் இந்த சைஸஸ் வராது. அப்புறம் டூக்கு டூ பாயிண்ட் டூக்கு முன்னாடி சைஸ் டூ சைஸும் வராது. மொத்தம் வரதே நாலு சைஸ் தான். டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் நாலு சைஸஸ் வரும். இது நம்ம நான் ஃபஸ்ட்டு பார்த்தது நார்மல் புள்ளி வளையலுக்கும் இதுக்கு டிஃப்ரெண்ட் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நார்மல் புள்ளி வளையல். நார்மல் புள்ளி வளையல் பார்த்தீங்கன்னா சைனிங் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா நார்மல் புள்ளி வளையல், சைனிங் இல்லாத வளையல். இது பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் வந்து டாட் வச்சுருப்பாங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியான வளையல். இது இது பார்த்தீங்கன்னா கோல்டன் புள்ளி வச்சுருப்பாங்க, ஆனால் ஃபினிஷிங் இல்லாமல் வரும். அடுத்த மாடல், அடுத்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து குவாலிட்டியாக இருக்கும், ஃபினிஷிங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி மாடல் பார்த்தோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாடல் வந்து இது ரெண்டு மாடல் நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து வீடியோலாம் இந்த ரெண்டு மாடல் காமிச்சிருக்கோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது புள்ளி வளையலில் மூணாவது மாடல். இது இது பார்த்தீங்கன்னா கலரும் நல்லா அட்ராக்டிவான கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுலலாம் பார்த்தீங்கன்னா வந்து கோல்டன் புள்ளி வச்சுருப்பாங்க. இதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இது புள்ளி வளையலில் கோல்டன் புள்ளி வச்சுருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா வளையல் என்ன கலரோ அதே கலரில் புள்ளி வச்சுருக்காங்க பாருங்கள். இது ப்ளூ கலர்னா அதிலே ப்ளூ கலர் புள்ளி வச்சுருக்காங்க. ஸ்கை ப்ளூனா ஸ்கை ப்ளூலேயே புள்ளி வச்சுருக்காங்க. அப்புறம் க்ரீன்னா க்ரீன்லேயே புள்ளி வச்சுருக்காங்க. ரெட்னா ரெட்லேயே புள்ளி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அந்தந்த கலருக்கு அந்தந்த கலரில் புள்ளி வச்சுருக்காங்க. கூடவே வந்து சைனிங்காகவும் இருக்கும் வளையல். அட்ராக்டிவாக இருக்குல்ல பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட் கலராகவும் அட்ராக்டிவாகவும் கொடுத்துருக்காங்க கலர்ஸ் வந்து உங்களுக்கு. இதில் நம்ம இதை வந்து கட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தலாம் வளையல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், இப்போ நம்ம வந்து கலர் வந்து பா பிரிச்சாச்சு. எல்லாம் ஒவ்வொரு கலர் தனித்தனியாக வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாமே கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே அட்ராக்டிவான கலராக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், க்ரீனை எடுத்துட்டோம் நம்ம தனியாக. ஒவ்வொன்றுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மூணு டஜன் இருக்குது பாருங்கள். இதில் மூணு டஜன் இருக்குது, இதில் மூணு டஜன் இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து மூணு மூணு டஜன் இருக்குது. உங்களுக்கு கலர்ஸும் வந்து நல்லா பிரைட் கலராகவும் சைனிங்காகவும் இருக்குது பாருங்கள். நல்லாவே டாட்டு வந்து நல்லா யூனிக்காக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து நல்லா மெட்டல் வளையல் மாதிரியே இருக்குது உங்களுக்கு பாருங்கள். இது ரெட் கலரு, பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பாருங்கள். அது இப்படி கலர் காட்டுறோம் பாருங்கள். அப்படியே உங்களுக்கு ஒன்று ஒன்றா பாருங்கள். Blue, red, green. ஸ்க்ரீனில் நம்பருக்கு தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுக்கு ஒன் டேயாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
உங்களுக்கு புள்ளி வளையல் மட்டும் இல்லாமல் கொத்து வளையல், வளகாப்பு வளையல், ப்ளைன் வளையல், கல்யாண வளையல் எல்லா வளையலுமே இருக்குது. உங்களுக்கு ரோலாக வேணுன்னா ரோலாக கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ரோல் ஃபுல் ரோல் வேணாலுமே உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் ஃபுல் ரோல் வாங்கிக்கலாம். இல்லை செப்பரேட் செப்பரேட் சைஸாக வந்து எனக்கு இந்த க்ரீனில் மட்டும் கொடுங்க, ப்ளூவில் மட்டும் கொடுங்க, ரெட்டில் மட்டும் கொடுங்க, வேணுங்கிற சைஸ் கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு நம்ம இப்போ புள்ளி வளையலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து நம்ம காமிச்சிருக்கிறது வந்து மூணாவது வளையல் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு மாடலு, இது ஒரு வலை, இது ஒரு மாடல், மூணாவது மாடல். புள்ளி வளையல் நம்ம மூணு மாடல் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.